சூரியனும் பிக்கவில்லை, சந்திரனும் சாட்சி இல்ல, பாதகத்தி பெத்த புள்ள, பஞ்சம் தின்னு வளர்ந்த புள்ள, கண்டா வர சொல்லுங்க, அவளை கையோட கூட்டி வாருங்க, அவளை கண்டா வர சொல்லுங்க, கொஞ்ச கையோட கூட்டி வாருங்க.
கண்டா வர சொல்லுங்க, கண்ணனை கையோட குட்டி வாருங்க. கண்டா வர சொல்லுங்க, கண்ணனை கையோட குட்டி வாருங்க.
ஊரெல்லாம் கோயிலப்பா, கோயிலெல்லாம் சாமியப்பா, ஒருத்தன் கூட கூட இல்லையப்பா, எங்க குடும்பத்தில ஒருத்தனப்பா. கண்ட வர சொல்லுங்க, அவளை கையோட கூட்டி வாருங்க, அவளை கண்ட வர சொல்லுங்க, தோழிய கையோட கூட்டி வாருங்க.
ஆடு கண்டா வர சொல்லுங்க, கண்ணனை கையோட குட்டி வாருங்க. கண்டா வர சொல்லுங்க, கண்ணனை கையோட குட்டி வாருங்க.
ஊரெல்லாம் ஆலமரம், மரத்து மேல உச்சிக்கிள, ஒத்த கிளி நின்னா கூட கத்தம் பாரு அவ பேர. கண்டா வர சொல்லுங்க, அவளை கையோட கூட்டி வாருங்க, அவளை கண்டா வர சொல்லுங்க, தோழிய கையோட கூட்டி வாருங்க.
கண்டா வர சொல்லுங்க, கண்ணனை கையோட குட்டி வாருங்க. கண்டா வர சொல்லுங்க, கண்ணனை கையோட குட்டி வாருங்க.
கவசத்தையும் கண்டதில்ல, எந்த குண்டலமும் கூட இல்ல, வாள் தூக்கி நின்னா பாரு, வந்து சண்டை போட எவனும் இல்ல.
கண்டா வர சொல்லுங்க,
அவளை கையோட கூட்டி வாருங்க, அவளை கண்டா வர சொல்லுங்க, தோழிய கையோட கூட்டி வாருங்க.
கண்டா வர சொல்லுங்க, கண்ணனை கையோட குட்டி வாருங்க. கண்டா வர சொல்லுங்க, கண்ணனை கையோட குட்டி வாருங்க. கண்டா வர சொல்லுங்க, கண்ணனை கையோட குட்டி வாருங்க. கண்டா வர சொல்லுங்க, கண்ணனை கையோட குட்டி வாருங்க.
சரிங்க, அடுத்து
வாடி
நான் வந்துட்டேன், நீங்க எல்லாரும் வந்துட்டீங்க.
வேற யாருமா வரணும்?
என்னைய விட அழகும் அழகுங்க.
ஆ
ஓமுட்டு கோழி தோழி இருப்பாளே, அவளை வர சொல்லு.
ஆமா,
அவ எங்கம்மா அவ?
உள்ள இருக்காங்க, கூப்பிடலாமா?
கூப்பிடுங்க.
அழகான பொண்ணுதான், அவள் கேட்ட கண்ணுதான், அழகான பொண்ணுதான் அவகிட்ட கண்ணுதான், அவகிட்ட இருப்பதெல்லாம் தன்மான ஒண்ணுதான். அழகான பொண்ணுதான் அவகிட்ட கண்ணுதான்.
துறக்கணும் சாமி, கைய பிடிக்கணும் சாமி, கண்ணை துறக்கணும் சாமி.
கண்ணை துறக்கணும் சாமி, கைய பிடிக்கணும் சாமி, கண்ணை துறக்கணும் சாமி, கைய பிடிக்கணும் சாமி. இதுவான பாக்கிற பூமி வந்து சேர்ந்து வளைஞ்சத காமி.
அடியே வேண்டாண்டி அம்பல பாவம் தாங்காது எங்களோட தாபம். வேண்டாண்டி அம்பல பாவம் தாங்காது எங்களோட தாபம்.
வாலிபம் கூடுமே பாட்டையும் தேடுமே, சாமியே கூடனா சங்கடம் ஓடுமே. வாலிபம் கூடுமே பாட்டையும் தேடுமே, சாமியே கூடனா சங்கடம் ஓடுமே. தானும் ஆகாது நாமளும் கூடாது, எங்க நாவாடுது நாங்களே. அருள் தரும் திரு கடலே அருகிது என் உடலே. அருள் தரும் திரு கடலே அருகிது என் உடலே. முக பசி திற நீங்க வாங்கலே. கண்ணு இந்த கண்ணு
துறக்கணும் சாமி, கைய பிடிக்கணும் சாமி.
இது வானம் பார்க்கிற பூமி வந்து சேர்ந்து விளைஞ்சத காமி. இது வானம் பார்க்கிற பூமி வந்து சேர்ந்து விளைஞ்சத காமி காமி காமி. மாமா மாமா நல்லா இருக்கீங்களா?
என்னடி நீ எப்படி இருக்க?
நல்லா இருக்கேன் மாமா.
ஏய் சும்மா சொல்லு, நல்லா இருக்கிறியா?
ஏ நல்லா இருக்கேன் மாமா.
ஏய் இங்க வெளிமப்புக்கான்னு சொல்லாத, நல்லா இருக்கு இருக்கிறியா?
ஒரு வகையில நல்லா இருக்க மாட்டேங்கிறேன் மாமா. தண்ணியை போட்டு தண்ணியை போட்டு கூப்பிட இருக்கிறாங்க.
ஏய் நான் என்ன கேட்கிறேன், நீ என்னடி சொல்ற?
என்ன மாமா?
நல்லா இருக்கிறியா?
அப்புறம் மனசுக்குள்ளதை கிளப்பணும்னு அப்படித்தான் சொல்லுவேன்.
சுகமா இருக்கிறியா?
ஏன் இப்படி கேட்குறீங்க?
இல்ல சுகம் இல்லைன்னா சுகம் கொடுக்கத்தான் கேட்கிறேன்.
நீ எனக்கு சுகம் கொடுத்தீங்கன்னா நான் ஒழுங்கா செய்யலைன்னா திருப்பி திருப்பி செய்ய சொல்லுவேன். விடியற்குள்ள கரண்டா கால் நரம்புல சேர்த்து போயிட பரவாயில்லையா?
அதை பத்தி நான் பிரச்சனையே இல்லை.
என் மாத்திரையை போட்டுருவியோ?
மாத்திரை நிறைய வச்சிருக்கேன்.
என்ன மாத்திரை மாமா?
ஏன் மாத்திரை?
உண்மையிலே சொல்றேன் மாமா, எனக்கு மாதிரி மன கஷ்டம் யாருக்குமே வரக்கூடாது.
உண்மையிலே சொல்றியா? அப்படி என்ன உனக்கு மன கஷ்டம்?
நான் வயசுக்கு வந்தோடனே எங்க அப்பா சும்மா இருக்க முடியாம
ம் ம் கெடுத்து விட்டாரா?
எப்படி நம்ம அப்பா எப்படி மாமா கெடுப்பாரு?
இல்ல மா
அப்பா கெடுக்கல. எனக்கு ஒரு அருமையான மாப்பிள்ளை பார்த்தாரு.
பார்த்தாரா?
ஆமா, அந்த மாப்பிள்ளை என்ன வேலை பார்த்தாரு தெரியுமா?
சரி, என்ன வேலை?
இந்த வண்டிக்கெல்லாம் பஞ்சர் ஓட்டுறாங்கல்ல, அந்த பஞ்சர் ஓட்டுற கடை வச்சிருந்தாரு.
ஆமா. சரி.
சரி, பஞ்சர் ஓட்டுற கல்யாணம் பண்ணிக்கிட்டோம்னா ஒரு பஞ்சருக்கு இருநூறு ரூபா வாங்குறாங்க.
ஆ ஆ
இவன் கல்யாணம் பண்ணிக்கிட்டா நல்லா சந்தோஷமா இருக்கலாம்.
ஒரு நாளைக்கு பத்து பஞ்சர் ஓட்டுனா ரெண்டாயிரம் ரூபா.
பத்து பஞ்சர் ஓட்டு ரெண்டாயிரம் கணக்குல தூக்கி எதை வச்சு கொடுத்த? ஒரு பஞ்சருக்கு இரநூறுவா, பத்து பஞ்சருக்கு எவ்வளவு வரும்?
எவ்வளோ வரும்?
ரெண்டாயிரம் தான் வருமோ?
ஆ சரி,
சரி, ரெண்டாயிரம் வாங்கிடுவேன். இவனை கல்யாணம் பண்ணி நல்லா சந்தோஷமா நம்ம இருக்கலாம். நான் அவனை நம்பி கல்யாணம் பண்ணேன் மாமா.
அவனை நம்பிட்டியா?
நம்பி கல்யாணம் பண்ணேன்.
சரி.
கல்யாணத்தை முடிச்சு ரெண்டு பேரும் ஃபர்ஸ்ட் நைட் ரூம்ல படுத்திருந்தோம்.
அப்படின்னா சரி.
முதல் ராத்திரி ரூம்ல படுத்து நல்லா தூங்கிக்கிட்டு இருந்தோம் மாமா.
ஆ
தூக்கத்துல நான் ரெண்டு குசு விட்டுருப்பேன் மறுக்கு மாமா.
சரி.
இந்த மூதேவி ஊர் ஊருக்கு டயர்ல பஞ்சர் விட்டுக்கிட்டு தெரிஞ்சவனா நான் குப்பரக்க படுத்துக்கு டர் புர்ன்னு போட்டு தாக்கவும் எனக்கு டியூப்ல காத்து பிடிச்சிட்டு போன மாதிரி தெரிஞ்சிருக்கும் போல.
ஆ ம் சரி.
இவன் என்னைய குண்டா கட்டா தூக்கி வீட்டு ஓரத்துல தண்ணி தொட்டி இருந்துச்சு மாமா.
ஆ
அதுக்குள்ள கொண்டு போட்டு அமுக்குற அமுக்கி பஞ்சர் போதான்னு பார்க்க ஆரம்பிச்சுட்டேன்.
சரி
இவன் போட்டு அமுக்கு அமுக்குள்ள மூச்சு தமுக்கிட்ட முடியாம நான் தண்ணிக்குள்ள கொப்பளிக்க ஆரம்பிச்சுட்டேன்.
சரி.
கொப்பளிச்சதுல ரெண்டு குசு வந்துச்சு, அதையும் தண்ணிக்குள்ளே விட்டுட்டேன். இவன் முடிவு பண்ணிட்டேன், இந்த டயர்ல ரெண்டு பஞ்சர் போகுது, இதை நம்ம எப்படியாவது விடியலுக்குள்ள ஒட்டணும்னு என்னைய குப்பரக்க படுக்க போட்டு நல்லா இவ்வளவு நெட்டுக்கு சோப்பு தலை வாங்கிட்டு வந்து போட்டு வரட்டு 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 வரட்டுன்னு தேய்ச்சு அதுலதான் ஒரு கை நிறைய சொல்யூஷன் அள்ளி ஊத்தி தடவி டீப்பை போட்டு பச்சக்குன்னு ஒட்டி ஓட்டு போயிட்டான் மாமா.
எதுல? ம் ஐயோ,
அதுல இருந்து இந்த வழியா போற காத்து புல்லா வாய் வழியா புருட்டு புருட்டுன்னு போயிட்டு இருக்கு மாமா.
அடி கர்மம் முடிச்சவள.
அதோட அவரை டைவர்ஸ் பண்ணிட்டு அப்புறம் ஒரு மாப்பிள்ளை பார்த்தேன்.
ம் யாரு?
அவர் தான் அருமையான மாப்பிள்ளை. ஐஸ் வண்டிக்காரனை கல்யாணம் பண்ணேன்.
ஏய் ஏய், என்னடி ஐஸ் வண்டிக்காரனா?
ஏன் தெரியுமா?
ஏ
அடிக்கிற வெயிலுக்கு ஐஸை வாங்கி சப்பிக்கிட்டே இருக்கலாம்.
ம் உனக்கு சப்பரம் ரொம்ப பிடிக்கும்.
நல்லா குளு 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 குளுன்னு இருக்கு. அதை குளு குளு குளுன்னு இருக்குன்னு கல்யாணம் நம்பி கல்யாணம் பண்ணேன் மாமா. கல்யாணத்தை முடிச்சு அவன் கூடயும் படுத்து தூங்கிக்கிட்டு இருந்தேன் மாமா.
சரி
ராத்திரி ஒரு பதினோரு மணி இருக்கு மாமா.
சரி.
நல்லா தூங்கிக்கிட்டு இருந்தேன்.
ஆ
துடுதுப்புன்னு எந்திரிச்சு கோனைஸ் கப்பைஸ் கோனைஸ் கப்பைஸ்
எந்திரிச்சு. ஏய் இங்க இன்னொரு வாட்டி அமுக்கு.
இங்க நமக்கு நான் இங்கிட்டு திரும்பிட்டு படுத்தேன் மாமா.
ஆ
மறுபடியும் கோனைஸ் கப்பைஸ் கோனைஸ் கப்பைஸ். இவன்
நீ அமுக்குனா அப்படிதான் சவுண்ட் வருமா?
என்ன நினைப்பு புதுல இங்க வந்து அமைச்சு போட்டு போற?
இங்க வா, இங்க இங்க வா,
என்ன என்ன மாமா
இங்கதான் சவுண்ட் வரும். இங்க வா பாப்போம், கிட்ட வா.
எதை புடிச்சு அமைக்க பார்க்க போற? அங்க முன்னா சத்தம் வராது, ரத்தம் தேவை. அதோட அவனை ட்ரேஸ் பண்ணிட்டேன்.
ஆ
இவன் பாட்டுக்கு இங்க பிடிச்ச அமைக்க சத்தம் வர வச்சுட்டேன்.
ஆ
இவன் பாட்டுக்கு இங்க பிடிச்ச அமைக்க பேன் பேன் சத்தம் வர வச்சாலும் வச்சுக்க.
ஆ
இவன் இங்க அமுக்கிற நேரம்லாம் சத்தம் வர ஆரம்பிச்சிருந்தோன்னு அவனை அவனை விட்டுட்டேன். அதுக்கப்புறம் ஒரு மாப்பிள்ளை பார்த்தேன்.
ஆ
இபி ஆபீசரை கல்யாணம் பண்ணேன்.
இபி ஆபீசர் கல்யாணம் பண்ணோம்னா ஊருக்கே கரண்ட் கொடுக்குற மனுஷன் இங்க எப்படி கரண்டை பாஸ் பண்ணுவாருன்னு அவரை நம்பி கல்யாணம் பண்ணேன். நல்லா தூங்கிட்டு இருக்கான்டா.
சரி,
ராத்திரி பதினோரு மணி ஆச்சுன்னா போஸ்ட் மரத்துல ஏறுற யாவத்துல என்னைய மல்லு கட்டி ஏற ஆரம்பிச்சிடறான்டா.
நீ அவளை வளர்த்திருக்க வந்தாண்டி உன்னை போஸ்ட் மரம் நினைச்சு ஏத்துறாப்புல.
முன்னாடி முன்னாடி மாட்டுற பேச பின்னாடியே, பின்னாடி பேச மீட்டர் முன்னாடி மாட்டி விட்டுறான்டா.
ஐயய்ய, போதை இல்லையா?
அதோட அவனும் டைவர்ஸ் பண்ணிட்டேன். கடைசியா ஒரு மாப்பிள்ளை வந்தேன்டா.
யாரு?
அவர் தான் தங்கமான மனுஷன். அரசியல்வாதியை கல்யாணம் பண்ணேன்.
ஏய், பணப்புழக்கம் அதிகமா இருக்க முடி.
அரசியல்வாதியை கல்யாணம் பண்ணா வீடு ஏசி, கக்கூஸ் ஏசி, கார் ஏசி, நல்லா குழு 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 குழுன்னு இருக்கணும்னு கல்யாணம் பண்ணேன் மாமா.
அடடா.
கல்யாணத்தை முடிச்சு அவரால் மூணு மாசம் முழுகமாயிட்டேன்.
என்ன சொல்ற?
ஆமா மாமா. உடனே வீட்டுக்கு வந்தாரு, கூப்பிட்டு சொன்னேன், மாமா மாமா உங்களால நான் மூணு மாசம் முழுகாம இருக்கேன்னு.
சரி,
இவன் உடனே சந்தோஷத்துல மயக்க போட்டு பேச ஆரம்பிச்சுட்டேன்.
எப்படி
இது நான் செஞ்ச சதியில எதிர்கட்சிக்காரன் செஞ்சுட்டு போன சதின்னு. இவன் செஞ்சு போட்டு எதிர்கட்சிக்காரனுக்கு பலியா போடுறான்டா.
இதயமா?
இதுலயுமே எதிர்கட்சிக்காரன் வந்து செய்யறான்.
அதானே.
அதோட அவனை டிவோர்ஸ் பண்ணிட்டேன். கடைசியா ஒரு மாப்பிள்ளை பார்த்தேன் பாரு, கபடி வீரனை கல்யாணம் பண்ணேன்.
யாரு? ஏய், அவன் பெரிய நல்லா உருட்டு கட்டா இருப்பாங்களே.
கபடி வீரனை கல்யாணம் பண்ணா கபடியே அப்படி விளையாடுறேன், அங்கேயே ரைடு அப்படி போறான், இங்கே எப்படி ரைடு விளையாடுவான்னு அவனை நம்பி கல்யாணம் பண்ணேன். கபடி கபடின்னு வர்றான், தொடுறான், ஓடிடுறான்.
வர்றான். அப்புறம்
கபடி கபடின்னு வர்றான், இப்படி தொடுறான், ஓடிடுறான். மறுபடியும் கபடி கபடின்னு வர்றான், இப்படி தொடுறேன், ஓடிடுறேன். என்ன மாமா நான் ஏறிக்கிட்டு அடிச்சா அவன் லாவி கோட்டை காலை வச்சு அவுட் ஆயிடுறாயா. என்னையும் ரைடு போட மாட்டேங்கிறேன், அவனும் ஒழுங்கு பயிரா ரைடு வர மாட்டேங்கிறேன்.
அவனை டைவர்ஸ் பண்ணிரு.
அவனும் டைவர்ஸ் பண்ணிட்டு அதுல நம்ம தோழி பண்ண கூப்பிடுவோமா?
கூப்பிடுப்போம்.
அடியே தோழி தூக்குவாளி
அடியே அடி சின்ன புள்ள.
கொல்ல போறேன் பாரு.
அடி, உன்னைய பார்த்தா எனக்கு பொறாமையா இருக்குடி.
அழகு ஏண்டி எனக்கு இருக்கிற மாதிரி உனக்கு இல்லைன்னா
இல்லடி,
ஏன் உடம்பு மாறி என்னடா எதை சொல்ல தவறா நினைக்கிறிய?
அப்படி இல்லடி. நீ ஜாக்கெட் எங்கடி போய் தைக்கிற?
நான்லாம் சாக்கெட் தைக்கிறா இருந்தா நிறைய கடைக்காரர்கிட்ட போயிருவேன்.
எந்த கடைக்காரன்ட்ட?
சார் கடைக்காரர்கிட்ட இல்லை, கடைக்காரர்கிட்ட போயிருவேன்.
கடைக்காரர்னா எந்த கடைக்காரரு?
அவர்கிட்ட போனோம்னு வச்சுக்கவே நான் துணி எடுத்து கொண்டு கொடுத்துருவேன்.
ஆ ம் சரி.
என்னை முன்னாடி உட்கார வைப்பாரு. என்னைய பார்க்க நாலு அடி அடிக்க, என்னைய பார்க்க நாலு அடி அடி.
ஆ என்னத்தடி என்னத்தடி?
அட தைக்கிறத சொன்னேன்டி.
கை ரேகையெல்லாம் அழிஞ்சிருக்குமே.
தையலையா?
அடி தோழி நல்லா இருக்கியா?
ஆ சொல்லுடி. நல்லா இருக்கேன்டி.
உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு அடி.
இல்லடி.
நான் உனக்கிட்ட ஒரு உண்மை சொல்லிட்டு போறேன்டி. அதத்தான் எவ்வளவு ஏக்கம் பத்தியா எம்மா, உண்மையிலே சொல்றேன்டி.
இல்லடி.
மூணு வருஷம் பொறுத்துக்க.
யார வேணாலும் கல்யாணம் பண்ணு, இந்த தண்ணி அடிக்கிறவனை கல்யாணம் பண்ணு, இந்த அம்மா அடிக்கிறவனை கல்யாணம் பண்ணு, பீடி குடிக்கிறவனோட கல்யாணம் பண்ணு.
சரி. ஆ அப்புறம் ஆ
ஆனா இந்த கணேஷ் கோயில போடுறவங்க மட்டும் கல்யாணம் பண்ணாதடி.
ஏன்டி?
கணேஷ் கோயில போட்டு வாயில முத்தம் கொடுக்க வாராங்க, வாய் போன நாட்டை அடிக்குதுடி. இவங்களுக்கு முத்தம் கொடுத்து புள்ள வந்தாலும் புள்ள புழு புழுன்னு தாண்டி பிறக்கும்.
அப்படியா?
சரிடி, உன்ட்ட ரெண்டு விஷயம் கேட்கவா?
அன்னைக்கெல்லாம் என்னைய ஒருத்தன் வளைச்சுக்கிட்டு முத்தம் கொடுக்க வந்தான் பாரு மேடைக்குள்ள. தப்பிச்சு என்னடி சொல்லுடி?
உன்ட்ட ஒண்ணு கேட்கவா?
என்னடி கேக்கெல்லாம் இப்ப தர முடியாது, என்ன வேணும் சொல்லு.
கேட்கவா? கேட்கவா?
கேளுடி, என்ன வேணாலும் நான் தருவேன்.
இப்ப என்னத்த தரேன்ற?
என்னடி வேணும் உனக்கு?
அப்படியா? எனக்கு எது வேணாம், நான் ஒண்ணு கேட்கணும், கேட்கவா?
ம் ஆ கேளுடி.
உன் கூந்தல் இவ்வளோ நீளமா இருக்கே, என்ன சாம்படி போடுற?
என்னடி கேட்ட?
உன் கூந்தல் இவ்வளோ நீளமா இருக்கே.
நான் சா சாம்பெல்லாம் போடுறது இல்லடி.
அப்புறம்
மணப்பாறைக்கு போனா அவங்களே சாம்பு போட்டு வச்சிருப்பாங்க, வாங்கிட்டு வந்துடலாம்.
அப்ப இது ஒட்ட முடியா?
ஏய், யாரை பார்த்து ஒட்டு மசிக்கிற ஓ மசிக்க மசிக்க போட்டு வச்சுக்கிறோமா, இழுத்து பாத்துருவோமா?
இல்லையா? இல்ல, நான் இயற்கை நினைச்சது செயற்கையோ?
இதுவும் இயற்கை தாண்டி. சரி, எனக்கு ஒரு சின்ன சந்தேகம்.
அப்படியா? என்னடி?
நீ பொம்பளை பிள்ளை, நானும் பொம்பளை பிள்ளை, எனக்கு மட்டும் இங்க வரும் இப்படி சத்தம் வருது.
ஆமா. என்னடி இப்படி சவுண்ட் வருது?
இங்க பாரு, எக்கா போடுமாமா,
ஏய், தாலியை கடிக்கிறான், வீடியோ கடிக்கிறா.
எப்படி சத்தம் வருது?
ஆமா.
உனக்கு மட்டும் ஏன் சத்தம் வரல?
ஆ, கடவுள்கிட்ட போய் கேளுடி.
ஏண்டி கடவுள்கிட்ட போய் கேட்கவா?
ஆமா,
இதையுமா கடவுள் செய்யறாரு?
டேய், இது இயற்கை, அது செயற்கை.
படைக்கிறதே அவரு தானடி.
மாமா அப்படி சொல்லாத, இங்க பாருங்க, இதான் மாமா இயற்கை.
அப்பா எங்க நீ செய்யுமா?
யாரு இதுக்கு நான் பரவாயில்ல. சரி, மத்த அம்மாவை கூப்பிடுவோமா?
சரி.
அம்மா
எங்க அம்மா செய்யுமா?
யார்? அம்மா அம்மா. ஏ கோழி குஞ்சு எங்கேயும் போயிடாத, பார்த்து யாரும் பெருமூச்சு விட்டுறாரு. அஞ்சு ரூபா கோழி குஞ்சு பறந்துடும். ஆனா ஊசி குத்துறியா?
கோயில் பாட்டு வந்ததென்ன இளமானே, அதை கேட்டு செல்வதெங்கே மனம் தானே.
இளமானி
இங்கு வந்த இன்பம் என்னவோ, அதை கண்டு கொண்ட இன்பம் உண்டுமோ? குயிலே போ போ இனி நான் தானே, கிளி ராகம் அது ராகம்,
குயில் பாட்டு ஓ வந்ததனே இளமானி.
அதை கேட்டேகோ செல்வதெங்கே மனம் தான்.
அத்தை மகன் கொண்டாட வித்த மனம் திண்டாட அத்தனையும் அள்ளி கொடுப்பேன். திண்டாக நித்த சுகம் உண்டாக அத்தனையும் அள்ளி கொடுப்பேன். வண்ணவனில் போகும் பாதையில் வாசமுள்ள மல்லிகையை மெத்த விரிப்பேன். உத்தரவு போடும் பூமையில் அற்புதங்கள் செய்யும் என்று காத்து முடிப்பேன். மௌனம் போன வேளை எங்கு தானோ பாடுது, வாழும் வார்த்தையோடு அது வாசல் தேடுது, கீதம் பாடுது, வாசல் தேடுது.
குயில் பாட்டு வந்ததென்ன இளமானே.
அதை கேட்டு செல்வதெங்கே மனம்தான். வானவமாக வந்த இன்பமாக இன்று வரை எண்ணி இருந்தே. வானவமாக வந்த இன்பமாக இன்று வரை எண்ணி இருந்தே. என்னை கண்ட ராசாவை வெள்ளை வாழ வாராம் தள்ளி வைத்து தள்ளி இருந்தே. என்ற எண்ணினாடு தாமரை கையசைக்க காலசைக்க காத்து முடிப்பேன். கற்பகத்தில் பொற்பகத்தில் பூக்களில் அற்புதங்கள் செய்யும் என்று காத்து வளர்ப்பேன். மௌனம் போன வேளை எங்கு காணோ பாடுது, வாழும் வார்த்தையோடு அது வாசல் தேடுது, கீதம் பாடுது, வாசல் தேடுது. கோயில் பாட்டு ஓ வந்ததென்ன இளமானே, அதை கேட்டு செல்வதெங்கே மனம்தானே. இங்கு வந்த இன்பம் என்னவோ, அதை கண்டு கண்டு இன்பம் பொங்குமோ. குயிலே போ போ, இனி நாம் காண, இனி உன் ராகம் அது மங்களகரமா இன்னைக்கு விளங்கியிருக்கணும்.
அம்மா அம்மா அம்மா.
தெரியல தெரியல, முதல்ல தெரியல, சத்தம் மட்டும் கேக்குது.
டேய்
சத்தம்.
இங்க ஏய், உன்கிட்ட தான் இருக்கணும், நீ பெருசா காட்டாத, அப்புறம் பாத்துக்க.
ஏன்
அப்புறம் அம்மா அப்புறம் கோச்சுக்கிச்சுன்னா பாத்துக்க.
அப்புறம் அம்மா
யாய் சம்மந்தம் இல்லாம சத்தம் சத்தம் இங்கே தானே வரணும்.
என்னங்கம்மா? அம்மா அம்மா வணக்கம் வணக்கம் வணக்கம்.
சம்மந்தம் இல்லாம இங்க சத்தம் வருது. ஏண்டி பொம்பளை பிள்ளை முத அடக்கம் ஒடுக்கம் முத முக்கியம்.
என்னங்கம்மா? ஏன் அடக்கம் கொடுக்குறீங்க பாத்தீங்களா இல்லையா?
அடக்கம் ஒடுக்கம்னா என்ன?
இங்க பாருங்க, இது அடக்கம், இது ஒடுக்கம்.
உண்டு அப்படி நினைச்சுக்க.
ஏங்கம்மா
பெண்களுக்கு வயதான என்ன வேலை?
புள்ள வைக்கிற வேலை?
ஏய் வாழ படுத்து போடு. வந்தவன ஒரு தலைமையில காவலுக்கு வந்திருக்கல, துணைக்கு வந்திருக்கீல, வந்தவன நீ வந்து வரவேற்பு நான் கொடுத்தல.
ஆமாம்மா ஆமாம்மா ஆமாங்கம்மா.
நீங்க வந்து வணக்கம் எப்படி சொல்லணும்?
அம்மா வணக்கம் வணக்கம் வணக்கம். சொல்லுங்கம்மா.
எங்க வரிசையா செய்ய பாப்பான்.
நீ ஓசில பணமா? சொல்லுங்கம்மா.
இல்ல பதினாறு பெற்று பெருவாழ் வாழணும்.
பதினாறுலாம் வைக்க முடியாது, இப்போ உள்ள சூழ்நிலை ஒண்ணு வைக்கிறதே பெரும்பாடு.
ஏய் நீ பெப்படி உன் உடம்புக்கு.
சொல்லுங்கம்மா.
ஏண்டி பதினாறு செல்வங்களை சொல்றேன், நீ என்னத்த சொல்ற?
அப்படியே செல்வ செல்வத்துக்கு போய் பெற்றாலும் பதினாறுலாம் பார்க்க முடியாது, செல்வமே புள்ள இல்லாம தான் தெரியுது.
நான் பதினாறு செல்வங்கள், நீ செல்வத்தை சொல்லிட்டு இருக்க, நான் சொல்றது செல்வங்களை சொல்றேன்.
அந்த செல்வத்தை தான் நான் ஆ மிருத நீங்க மிருதங்க செல்வத்தை சொல்லல, ராஜவாடி செல்வத்தை சொல்லல, ஆர்டர் செல்வத்தை சொல்லல, பெட்டிக்கார செல்வத்தை சொல்றீங்களா? இத்தனை செல்வம் அப்படியா?
எங்க அப்பாவை சொல்றேன்றீங்களா? அப்படியெல்லாம் கிடையாது. இப்ப எங்க அப்பா வந்து உங்கள்ட்ட என்ன விவரம் சொன்னாரு?
உங்க அப்பா என்னை வச்சிருந்தாரு, மூணு மாசமா வச்சிருந்தாரு.
எவ்வளவு நாளா வச்சிருக்காரு?
மூதே அதுக்கு மேல அவரால் முடியல விட்டுட்டாரு.
அதுக்கு முன்னாடி யார் வச்சிருந்தா?
அதுக்கு முன்னாடி உங்க அப்பாவோட அப்பா வச்சிருந்தாரு, அதுக்கு முன்னாடி அவங்க அப்பாவோட அப்பா வச்சிருந்தாரு.
அதுக்கு முன்னாடி
யாருக்குமே வண்டி செயல்படல.
இப்ப சொப்பன சுந்தரி யார் வச்சிருக்கா?
சொப்பன சுந்தரி எவன் வச்சிருக்கான்னு தெரியல. போன் பண்ணா நாட்டுரிச்சி பொருள் நாட்டுரிச்சி பொருள்மா.
யாய்
சொப்பன சுந்தரி வண்டி ஓட்டையா போச்சான்.
ஓட்டைக்கு காரணமே நீதானே.
சரியா சொன்னடி, சரியா சரியா சொன்ன. என்ன காரணம்னா காரணம் இருக்கு.
ஆமாம்மா.
இப்ப எங்க அப்பா வந்து உங்கள்ட்ட வந்து என்ன விவரம் சொன்னாரு?
அம்மா இங்க வாடி, அஞ்சு ரூபா கூலி.
அஞ்சு ரூபா கொடுங்க.
அம்மா நம்ம எல்லாரும் சேர்ந்து, ஆமாம்மா அது எந்த கோட்டையா இருந்தாலும் பரவாயில்ல.
அஞ்சு ரூபா கொடுங்க.
அம்மா நம்ம எல்லாம் தெனக்காட்டுக்கு போகணும். அம்மா ஆமாம்மா, நம்ம எல்லாம் செனக்காட்டுக்கு போய் என்னம்மா பண்றது?
ஏய் திணை காட்டடி. ஆமா. ஏய் திணை
தெனக்காட்டுக்கு போய் என்ன பண்றது?
காவல் தான் பாக்குறோம்.
அம்மா இது வரைக்கும் இங்க தெனக்காட்டுக்கு போயிருக்கலாம்?
காவல் தான் அப்பா பார்க்க சொன்னாரு. முன்ன பின்ன நான் போனதே கிடையாது.
நானும் போனதே இல்லம்மா.
என்ன கரலுடா
நான் போனதெல்லாம் வேலிக்கருவ காடு, ஆர்எஸ்எஸ் காடு, மலைக்காடு.
உன் பழக்க தோஷம்.
ஆமாம்மா, ரூம் எல்லாம் போட்டா மூவாயிரம் ரூபாய், ரூம் போட்டா மூவாயிரம் ரூபாய் கேட்கிறாயம்மா.
வண்டி ரொம்ப அடி வாங்கியிருக்கும் போல.
நீ சரிபட்டு வர மாட்டே அதுக்கெல்லாம்.
நான் சரிப்பட்டு வருவேம்மா.
அப்பா வந்து உன்னை துணைக்கு அனுப்பிச்சாரா வேலைக்கு அனுப்பிச்சாரா?
ஏன்னா வினைகிட்ட அமிச்சா நீங்களாம் ஒரு வாட்டி வாய்ப்பு கொடுத்து பாருங்களேன்.
யாய் வேணாம் வேலைக்கா?
அம்மா வேலைக்குமா? ஆமாம்மா.
அப்பா வச்சிருக்காரு வயசான காலத்துல அவரை நீ தொந்தரவு பண்ணக்கூடாது.
அவரை தொந்தரவு பண்ணிலாம் பார்த்து அப்போ வண்டி செயல்பாடு இல்லை.
அதனால இந்த இடத்துல மனசுல ஆசை சந்தோஷம் பரவ விடுமா?
அதனால எப்படிமா இருக்கு? எப்படி இருக்கு?
அதனால இந்த இடத்துல மனசுல ஆசை எப்படி தெரியுமா?
எப்படி
அபிஷேக நேரத்தில் அம்மனை தரிசிக்க அடியே கொடுத்து வச்சேன், செல்வ மதிக்க எடுத்து வச்சேன்.
அப்படி போடு.
அபிஷேக நேரத்தில் அம்மனை தரிசி அடியே கொடுத்து வச்சேன், எங்க மதுக்கே எடுத்து வச்சு
மெல்ல மெல்ல
வா தாயே வா புண்ணியம்.
அம்மை வந்து இறங்கிடுவா.
அபிஷேக நேரத்தில் அம்மானை தரிசி அடியான் கொடுத்து எங்க மதுக்கே எடுத்து வச்சு காண கண்மூடி கோளாடிச்சு கண்ணி நீராடினா காண கண்மூடி கோளாடிச்சு கண்ணி நீராடினா வாடி ஞாபகம் இருக்கு விருப்பம் எடுங்க அதை கேட்டால் தருவேன் வாசம்.
அப்படி மெல்ல
வாடி அம்மா சக்கரை கட்டி வாசம் வீசும் சந்தன கட்டி அபிஷேக நேரத்தில் அம்மானை தரிசிக்க எங்க மதுக்கு எடுத்து
விழுந்துராம.
வேண்டி நோகாம வெள்ள தொட்டி மஞ்சள் வேண்டி நோகாம மெல்ல தொட்டி மஞ்சள் பூச
எதடா பார்த்து வாசிக்கிற?
வேண்டி நோகாம மெல்ல தொட்டி மஞ்சள் பூசட்டமா அதுக்கு இப்போது வசதி துணை ஆடி அம்மா சக்கரை கட்டி வாசம் வீசும் சந்தன கட்டி அபிஷேக நேரத்தில்
அம்மானி வந்து நான் தரிசிக்க வேணுமடி.
வரவே வரட்டுமா வரவ வர வாப்பா.
நீ என்ன வாச வாயை பார்த்து வாசம் வாஸ்து காலை பத்தி வாசிக்கிட்டு இருக்க? நீ அதைத்தானே நானும் சொல்றேன், எல்லாத்தையும் தான்டா பாக்குறேன்.
ஆளோளம் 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 சோ ஆளோளமே ஆளோளம்.
அப்படிமா
அண்ணங்கள தானங்கள. ஏய், உனக்கு ஆரம்பிக்கிறதும் தெரிய மாட்டேங்குது, முடிவும் தெரிய மாட்டேங்குது. என்ன பண்றது உன்னைய?
புடிச்சாலும் விட மாட்டேங்கிறாங்கம்மா.
மேல எடுத்து போடு, மேல எடுத்து போடு.
என்னம்மா ஏதோ அஞ்சு ரூபா கோழி குஞ்சையா?
தாவணிய
என்னம்மா லாவணி யாரும்மா அது?
உன் தாவணி எடுத்து போடு.
ஏன் துணி விளையிருச்சா? ஏன் துணி விளையிருச்சான்னு கேட்டம்மா.
நான் மேல நின்னு பாக்குறேன்,
நான் கீழே நின்னு பாக்குறேம்மா.
கீழே நின்னு காவலை மட்டும் பாரு.
நானும் அதுக்கு தான் முயற்சி பண்றேன், பார்க்க முடியலம்மா.
வணக்கத்துக்குரிய மரியாதை வந்தாள்
நானும் முயற்சி பண்ணி எப்படியாவது அவங்கள கூட்டிட்டு வர்றேம்மா.
தகுந்த மரியாதை கொடுத்து என்னிடம் வந்து சொல்லலாம்.
சரிங்க. சோ நான் போய் கீழே நின்னு பாக்குறேன்.
நல்லா பாருக்கா, என்ன?